மயிலாடுதுறை அருகே மணல்மேட்டில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் நிறுவப்பட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார் திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு கருணாநிதியின் உருவ சிலை மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதன்முறையாக மணல்மேடு கிராமத்தில் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் நிறுவப்பட்டுள்ளது மணல்மேடு கடைவீதியில் உள்ள கலைஞர் படிப்பகம் கட்டப்பட உள்ள வளாகத்தில் கலைஞரின் எட்டேகால் அடி உயரம் கொண்ட முழு உருவ வெண்கல சிலை நிறுவப்பட்டு உள்ளது தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தற்போது கருணாநிதி சிலையை திறந்து வைத்தார் முன்னதாக அவர் திமுக கொடிக்கம்பத்தில் கட்சி கொடியை ஏற்றினார் கழகத்தின் இறை இளைஞர்களின் நம்பிக்கையே கலைஞர் கலைஞர் புகழ் கழகத்தின் இரு என்ற கொடியை இந்நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் அவருக்கு மாவட்ட திமுக சார்பில் புத்தர் சிலை மற்றும் செங்கோல் பரிசாக வழங்கப்பட்டது தொடர்ந்து மேடையில் பேசிய அமைச்சர் உதயநிதி கூறுகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞரின் முதல் உருவ சிலையை திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தான் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றியை மட்டுமே பெற்ற தலைவர் கலைஞர் இந்திய அரசியலில் முக்கிய பங்கு வகித்தவர் தமிழ்நாட்டின் முக்கால் நூற்றாண்டு அரசியலை தீர்மானித்தவர் கருணாநிதி என்றும் இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத அழுமையாக திகழ்ந்தவர் கருணாநிதி கலைஞரின் வழியில் தமிழக முதல்வர் ஆட்சி நடத்தி வருகிறார் கடந்த மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணி பாசிச பாஜக கூட்டணிக்கு கடிவாளம் போட்டுள்ளது என்றும் பேசினார் மயிலாடுதுறை வடக்கு ஒன்றியம் மணல் மேட்டில் திறந்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் நிவேதன் பேசும்போது சொன்னார் தமிழ்நாட்டுல மூன்று பேருக்கு என்ன படிக்காது அப்படின்னு அவரும் ஒருத்தர் நினைக்கிறேன் அந்த மூணு பேர் யாருன்னு சொன்ன என்னை கொண்டு அவங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி தாமதம் ஆகிடுச்சு வருடமே இந்த சிலையை திறந்து வைத்திருக்க வேண்டும் தான் அந்த தான் அவர் அப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு நான் நம்புகிறேன் தாமதமாக நடந்தாலும் இந்த சிலை திருப்பு விழா கலைஞர் சிலை திருப்பு விழா மிகுந்த எழுச்சியோடு உங்களுடைய வரவேற்போடு இங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது இன்றைக்கு காலை கூட கும்பகோணத்துல கலைஞர் கோட்டத்தையும் கலைஞருடைய திரு உருவ சிலையும் திறந்து வைத்து விட்டு இங்க வந்திருக்கின்றேன் அது தொடர்ந்து இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞர்களுக்கு வைக்கப்படும் முதல் சிலையாக இங்கு கலைஞருடைய திருவுருவ சிலையை மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் கழகத்திற்கும் கலைஞருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு கலைஞர்களுக்கு மிகவும் பிடித்த பூம்புகார் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்கு அதற்கு மேல நம்முடைய இனமான பேராசிரியர் தான் பிறந்த ஊர் இந்த மயிலாடுதுறை மாவட்டம் அப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட மயிலாடுதுறையில கலைஞர் சிறையை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் இதற்காக உழைத்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு மையநாதன் அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு நிவேதா முருகன் அவர்களுக்கும் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் திரு இளைய அவர்களுக்கும் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாடு எங்கும் கலைஞருடைய சிலைகளை கலைஞருடைய கொள்கைகளை அவருடைய லட்சியங்களை அவருடைய முழக்கங்களை தமிழ்நாடு கொண்டு சேர்க்கிறோம் என்று அர்த்தம் போட்டியிட்ட தேர்தல்கள் அனைத்தையும் வெற்றியை மட்டுமே பெற்றவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய முக்கால் நூற்றாண்டு அரசியலை தீர்மானித்தவர் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக தெரிந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கின்ற அனைத்து வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் பாதையை வகுத்து இருந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அப்படிப்பட்ட கலைஞருடைய வழியில நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர்கள் உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணிதான் இந்தியா கூட்டணி தான் பாசிஸ்டர்களுக்கு கடிவாளம் போட்டிருக்கு இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் சகோதரி சுதா அவர்களை வெற்றி பெறச் செய்தீங்க